தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாட புத்தகத்தில் பாடம் எண் 8, இறகு. இறகு என்றால் என்ன? பறவையின் மேல் தோலில் முளைக்கக்கூடிய ஒரு மெல்லிய உறுப்பிற்கு பெயர் இறகு என்று நாம் சொல்கிறோம். அந்த இறகை பற்றி அழவள்ளியப்பா என்கிற குழந்தை கவிஞர் ஒரு குழந்தை மனம் கொண்டு இந்த பாடலை எழுதியுள்ளார். ஒரு இறகை கண்டெடுக்கக்கூடிய குழந்தை அந்த இறகை கண்டு எடுத்தவுடன் அதற்கு என்னவெல்லாம் தோன்றுகிறது? ஏனென்றால் கள்ளமும் கபடும் இல்லாதது, பொய் சொல்ல தெரியாதது. அப்படிப்பட்ட அந்த குழந்தையின் உள்ளமானது ஒரு இறகு எங்கோ இருக்கிறது, அதை எடுத்து வைத்துக் கொள்ளுகிறது. பின்னால் அதனுடைய மனம் அதை பற்றி என்ன யோசிக்கிறது என்பதை பற்றி இந்த கவிதை கூறுகிறது. குழந்தை இறகை கண்டு எடுத்து வைத்து கொண்டது. அந்த இறகை அது பார்க்கிறது. பார்க்கிற போது அதற்கு என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதை அதன் மொழியிலேயே கூறுகிறது. பாடலை பார்ப்போமா? பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்டு எடுத்தது நேர்த்தியான இறகிது, ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே கேட்டால் உடனே தருகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலையுதோ சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன் என்று அந்த குழந்தை பாடுவதாக அழவள்ளியப்பா பாடுகிறார். இதனுடைய பொருளை பார்க்கலாம். அந்த குழந்தை கையிலே அதை வைத்துக்கொண்டு பார்க்கிறது, அந்த இறகை வைத்துக்கொண்டு பார்க்கிறது. அதை பார்க்கிற போது ஒரு மயில் இறகை போல் தோற்றம் தருகிறது. அதை பார்க்கிற போது அந்த குழந்தை சொல்லுகிறது, பார்க்க பார்க்க அழகுதான், இதை பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறது, பளபளக்கும் இறகுதான். அதனுடைய வெண்மையும் வேறு வண்ணங்களையும் அதிலே கலந்துள்ள வேறு வண்ணங்களையும் பார்க்கிற போது அது பளபளப்பாக இருக்கிறது. நேற்று கண்டு எடுத்தது, நேற்று தான் இதை பார்த்து நான் எடுத்தேன், நேர்த்தியான இறகுது. நேர்த்தி என்பதற்கு என்ன பொருள்? குறை காண முடியாத வடிவமைப்பு உடையது என்று பொருள். நேர்த்தியான இறகுது, இந்த இறகை பார்க்கிறேன், இதுல ஒரு குறை கூட என்னால் காண இயலவில்லை. ஏழு வண்ணம் காட்டிடும், இதை பார்க்கிற போது ஏழு வண்ணங்களும் தெரியும். அந்த ஏழு வண்ணங்கள் என்னென்ன?
ஏழு வண்ணங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை நினைவூட்டிக் கொள்வோம். ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. நல்ல இறகினை, இது போன்று நல்ல அழகிய இறகினை கீழே போட்ட பறவையே, கீழே தெரியாமல் போட்டுவிட்ட பறவையே, கேட்டால் உடனே தருகிறேன். நீ வந்து கேட்டன்னா நான் உடனே உனக்கு அதை கொடுத்துட்றேன். ஏன்னா அது உன்னோடது. எந்த பறவை போட்டதோ, எந்த பறவை இதை போட்டது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த தெரியாமல் போட்டுவிட்ட பறவை எங்கு தேடி அலையுதோ அதுவும் எனக்கு தெரியல. சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். சொந்தக்கார பறவையே நீ வந்து கேட்டுட்ட அப்படின்னு சொன்னா நான் உடனே இதை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுவேன் என்று அழவள்ளியப்பா அவர்கள் அழகாக இந்த பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடலின் மூலம் நாம் அறியும் கருத்து என்ன? பொது இடத்தில் ஒரு பொருளை பார்க்கிறோம், அதை எடுக்கிறோம். எடுத்து நாமே வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த பொருளுக்கு யார் சொந்தக்காரரோ அவரிடம் அதை ஒப்படைக்க வேண்டும் என்பது இந்த பாடலின் கருத்தாக உள்ளது என்பதை நாம் பார்க்கிறோம். பயிற்சி. படித்து பழகுவோம். படிக்கிற பொழுது படிப்பதற்கு சிரமமாக இருந்தால், வாக்கியங்களை முழுமையாக சொல்வதற்கு கடினமாக நினைத்தால், எதுவும் கடினமில்லை, எதுவும் சிரமமில்லை. இப்படி படிக்கலாம். முதல் எழுத்தையும் இரண்டாவது எழுத்தையும் சேர்த்து முதலில் படிப்பது. பிறகு முதல் எழுத்து, இரண்டாம் எழுத்து, மூன்றாம் எழுத்து, இந்த மூன்று எழுத்தையும் சேர்த்து படிக்கிறது. அப்புறம் முதல் எழுத்து, ரெண்டு, மூன்று, நான்காம் எழுத்தை சேர்த்து படிப்பது. அப்புறம் 1, 2, 3, 4, ஐந்தாம் எழுத்தை சேர்த்து படித்தல். அது எப்படி? இப்பொழுது நாம படிக்கலாம். அ ழ அழ கு, அ ழ கு அழகு. தா, அ ழ கு தா அழகுதா. இன் அழகுதான், அழகுதான். படிக்கலாம். அடுத்த சொல் இ ர இர, இ ர இர கு, இ ர கு இறகு. தா, இ ர கு தா இறகுதா. இன் இறகுதான், இறகுதான். படிக்கலாம்.
அடுத்ததாக ஏ டு இத் ஏ டு எடு இத் ஏ டு இத் எடுத் ஏ டு இத்த ஏ டு இத்த எடுத்த து எடுத்த து எடுத்தது எடுத்தது படிக்கலாம். அடுத்ததாக இ ர இர கி இ ர கி இறகி து இறகிது இறகிது படிக்கலாம். அதேபோல் அடுத்ததாக ப ர வை ஏ ப ர வை ஏ பறவையே பறவையே. த ரு கி ரே இன் த ரு கி ரே இன் தருகிறேன் தருகிறேன் படிக்கலாம். போயிட்ட போட்ட தோ போட்டதோ போட்டதோ படிக்கலாம். ஆலை அலை அ லை அலை யு அலையு தோ அலையுதோ அலையுதோ படிக்கலாம். இவ்வாறு நீங்கள் எழுத்தை கூட்டி மீண்டும் மீண்டும் படித்தால் உங்களால் மிக சரியாக படிக்க இயலும். அடுத்த பகுதி படிப்போம் சொல்ல கேட்டு எழுதுவோம். இப்பொழுது குறிப்பேடு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். பார்க்க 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 பளபளக்கும் பளபளக்கும் நேர்த்தியான நேர்த்தியான கண்டு எடுத்தது கண்டு எடுத்தது ஏழு வண்ணம் ஏழு வண்ணம் உடனே தருகிறேன் உடனே தருகிறேன் வந்து கேட்டால் வந்து கேட்டால் சொந்தக்காரப் பறவை சொந்தக்காரப் பறவை. அடுத்த பகுதி ஒத்த ஓசையுடைய சொற்களை பொருத்துவேன். இங்க முதல்ல இருக்கக்கூடிய சொல் இந்த என்பது. இந்த இந்த என்கிற சொல் அதே போலவே ஓசையுடைய சொல் இந்த நான்கிலே எங்கே வருகிறது? இந்த அலையுதோ சரியா வரல. இந்த இறகிது சரியா வரல. இந்த எந்த இந்த எந்த சரியாக வருகிறது. இதுவும் இதுவும் ஒரே மாதிரியான ஓசை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே அத்துடன் இத்தை பொருத்தலாம். அடுத்து பார்க்கிறோம். அழகுதான் அலையுதோ அழகுதான் இறகிது அழகுதான் எந்த அழகுதான் இறகுதான் அழகுதான் இறகுதான். இது ஒரே ஒத்த ஓசையுடைய சொற்களாக இருக்கிறது. போட்டதோ அலையுதோ, போட்டதோ அலையுதோ, இது சரியானது. ரெண்டையுமே ஒன்று சேர்க்கலாம். எடுத்தது இறகிது, நிறைவாக எடுத்தது இறகிது, ரெண்டுமே ஒத்த ஓசை உடைய சொற்களாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த பகுதி பேசுவோம் வாங்க. பேசுவோம் வாங்க பகுதியில் இறகை கண்டெடுத்த குழந்தை என்ன செய்ய நினைத்தது? ஏன்? இறகை கண்டெடுத்த குழந்தை அந்த இறகிற்கு உரிய பறவையிடம் அதனை ஒப்படைக்க நினைத்தது. ஏன்? இறகை பறவை தெரியாமல் கீழே போட்டுவிட்டதாக குழந்தை கருதியது. பாடத்தின் அடுத்த பகுதியாக தந்தது யார்? இங்கே ஒரு தாய்ப்பறவை தன்னுடைய குஞ்சுகளோடு பேசுகிறது. இரண்டு குஞ்சுகள் இருக்கிறது. இந்த தாய்ப்பறவையானது அவற்றோடு பேசுகிறது. அது உணவை கொண்டு வந்து தன்னுடைய குஞ்சுகளை பார்த்து கேட்கிறது, பசிக்கிறதா, தாமதமாகிவிட்டது என்று சொல்கிறது. அதற்கு ஒரு குஞ்சு என்ன சொல்லுகிறது என்றால், இல்லை அம்மா, ஏற்கனவே உணவு கொடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறது. இந்த தாய்ப்பறவை கேட்கிறது, அப்படியா, யார் உணவு கொடுத்தது? தெரியவில்லை அம்மா என்று அந்த குஞ்சானது தன்னுடைய தாய்ப்பறவையினிடம் கூறுகிறது. இப்பொழுது நாம் அதை எவ்வாறு அடையாளம் காண்பது? இங்கே பக்கத்திலேயே, அதனுடைய பக்கத்திலேயே கொடுத்திருக்காங்க. பறவை குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்தது யாராக இருக்கும்? கண்டுபிடித்து வட்டமிடுங்கள். இதை நாம் எப்படி சுலபமாக கண்டுபிடிக்கலாம் என்று பார்த்தால், இந்த கூட்டில் பார்க்கிற போது ஒரே ஒரு இறகு இருக்கிறது. நாம் முதல்ல இறகு என்கிற பாடலை பார்த்தோம். இங்கே ஒரு இறகு இருக்கிறது. இந்த இறகு எந்த பறவையினுடைய இறகோ அந்த பறவைதான் இந்த பறவையினுடைய குஞ்சுகளுக்கு வந்து உணவை கொடுத்திருக்கிறது. அது இதுவா? இல்லை. இதுவாக இருக்குமா? இதனுடைய இறகும் அது இல்லை. இதுவாக இருக்குமா? இதனுடைய இறகுதான். அந்த இறகு கருப்பாக இருக்கிறது. அப்படியானால் அது இதனுடைய இறகுதான், இந்த பறவையினுடைய இறகுதான். இது காகத்தை போல் தோற்றமளிக்கக்கூடிய ஒரு பறவை என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது இல்லை. அப்படியானால் எந்த பறவை இந்த சின்னஞ்சிறிய குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்தது? இந்த பறவைதான் என்பதை அதனுடைய இறகை வைத்து நாம் முடிவு செய்யலாம். எது யாருடைய கண்?
எது யாருடைய கண் கண்டுபிடித்து எழுதுவேன். முதல்ல இங்க பார்க்கிற போது இந்த சொற்களை இங்க எழுத்துக்களை மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இதை நம்ம முதலில் முறையாக எழுதி கொள்ளலாம். என்ன எழுதலாம்? இது என்னது? இது ரைகு வரல, பின்னாடி இருந்து பார்க்கிறோம் தீ கு வரல, நடுவில் இருக்கிற எழுத்தை எடுக்கிறோம், கூவை எடுக்கிறோம், கு தி ரை குதிரை சரியாக வருகிறது. அப்போ இது குதிரை. அடுத்து இருக்கிறது அதே மாதிரி எழுத்துக்களை மாற்றி பார்க்கலாம். நையா வரல, மாற்றி பார்த்தா என்ன வருது? யானை வருகிறது. அதே போல இங்கு இந்தை கடைசி எழுத்து கொண்டு வந்து முதல்ல போடுறோம். என்னது அது? ஆந்தை என்று வருகிறது. இங்க பார்க்கிறோம் அதே மாதிரி இல்னியா வரல, பின்னாடி இருந்து பார்க்கிறோம் ஆ நீ இல் வருகிறது. அப்போ அணில். இந்த நான்கு சொற்களை நாம இப்போ படங்களுக்குரிய சொற்களை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். அத்துடன் எது யாருடைய கண் என்பதை நாம கண்டுபிடிக்கணும். நமக்கு முதல்ல எதெல்லாம் தெரிந்தது அப்படின்னு பார்க்கிறோம். பார்த்த உடனே தெரிவது எது? இது யானை. ஆகவே இது யானையினுடைய கண் என்று தெரிகிறது. முதல்ல நம்ம அதை எழுதிக்கலாம். அப்படி எழுதணும். நாம எது முதல்ல தெரிகிறதோ தெளிவாக தெரிந்ததை எழுதிடணும். அடுத்து பார்க்கிற போது இதை பார்க்கிற போது தெளிவாக தெரிகிறது குதிரை இப்படிதான் இருக்கும். ஆகவே இது எதனுடைய கண் அப்படின்னா குதிரையினுடைய கண். அதுவும் சரியானது. அதுக்கப்புறம் பார்க்கிறோம் அணில் எப்படி இருக்கும்? அணிலுடைய மேல் இருக்கக்கூடிய அந்த தோலானது எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். ஆகவே இதை வந்து நாம அணில் என்று நாம அணிலினுடைய கண் என்பதை உறுதி செய்கிறோம். கடைசியா இதுல இல்லாத எதுன்னு கேட்டா ஆந்தை. அப்ப இது கண்டிப்பாக ஆந்தையினுடைய கண்தான் என்பதை நாம முடிவு செய்யலாம். யார் என்ன செய்கிறார்கள்? இங்கே ஒரு சிறுமி படுத்து தூங்கி கொண்டிருக்கிறாள். அப்போ பெயர் கொடுத்துட்டாங்க சிறுமின்னு சொல்லி. செயல் என்ன? தூங்குகிறாள். அப்ப இங்க பாக்குறோம். அடுத்து நம்மள எழுத சொல்றாங்க. இது என்னது? பட்டம் அவங்களே கொடுத்துட்டாங்க. செயல் என்ன? பட்டம் என்ன பண்ணுது? பறக்கிறது.
பட்டம் பறக்கிறது எழுதலாம். மீன் என்ன செய்கிறது? மீன் நீந்துகிறது எழுதலாமா? மீன் நீந்துகிறது. இது யாரு? சிறுவன் எழுதிடலாம். சிறுவன். செயல் என்ன? பாடுகிறான். பாடுகிறான். இது சரியானது. இது யார்? இங்கே ஒரு சிறுவன் அமர்ந்திருக்கிறான். அவன் என்ன பண்றான்? இவன் யார் முதல்ல? சிறுவன். என்ன பண்றான் அவன்? எழுதுகிறான். அதை அப்படியே நம்ம எழுதிடலாம். எழுதுகிறான். இதை பார்க்கிறோம். நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அவ பெயர் என்ன? குழந்தைகள் போட்டுக்கலாம். குழந்தைகள். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? விளையாடுகிறார்கள். விளையாடுகிறார்கள் அப்படின்னு நம்ம எழுதலாம்.